அனைவருக்கும் வணக்கம் தமிழருடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் இந்த திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கின்ற சிக்கந்தர் பாஷா தர்கான் ஒன்று இருக்குது அதுக்காக ஒரு நூறு ஆண்டுகளாக பிரச்சனை நடந்துட்டு இருக்குது பல கோட்டு தீர்ப்புலேயும் அது முருகன் மலையின் தீர்ப்பு வந்துருச்சு இப்போ திடீர் என்று அந்த மலை மீது கந்துர் விழா நடத்தணும் ஆடு வெட்டணும் மாடு வெட்டணும்னு சொல்லி போராட்டம் கிடக்குது அதுக்காக மலப்பாறனுடைய திமுக எம்எல்ஏ மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த அந்த எம்எல்ஏ வந்து பார்த்து ஆய்வு பண்றாரு ரெண்டாவது ராமநாதபுரத்தினுடைய எம்பி நவாஸ் கனி அவர்கள் வந்து ஆய்வு பண்ணுறாரு அங்கே போய் அவர் கூட வந்தவங்க பிரியாணி சாப்பிட்றாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கான ஆய்வு பண்ணுறதுக்காக இவங்கள்லாம் வந்திருக்கிறாங்க நம்முடைய கேள்வி பல தீர்ப்புகளில் அந்த மலை முருகன் மலை திருப்பரங்குன்ற மலை அப்படின்னு சொல்லியிருக்குது இந்த மலை முழுக்க இந்து சமய அறநிலத்துறை கீழே வருது அப்படின்னு தீர்ப்பு இருக்குது இன்னைக்கு அப்படிதான் இருக்குது அந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி வந்தாங்க அப்போ இந்து சமய அறநிலத்துறைக்கு சொந்தம் இல்லையான்னு ஆய்வு பண்றதற்கு ஏன் இந்த அமைச்சர் வரவில்லை நம்முடைய கேள்வி இதுதான் ஏன் அமைச்சர் வரல இந்த கோயில் வந்து பொதுவான இந்துக்களுடைய கோயில் மூவாயிரம் வாழ்ந்த பழமையான கோயில் கூட வர கோயில் சொல்றாங்க முருகனுக்கு முதல் படை வீடு எல்லாரும் சொல்றாங்க ஆனா இந்த அமைச்சர் ஏன் வரவில்லை ஏன் ஆய்வு நடத்தல இந்து சப அத்தினுடைய அதிகாரிகள் ஏன் வரல இது ஒரு சாதாரண ஒரு சாமானியனுடைய கேள்வி நவாஸ்கனி கனி வராரு ஆய்வு பண்றாரு அவங்க வந்தவங்க பிரியாணி சாப்பிடறாங்க சர்ச்சையாகுது அப்போ வாரியம் சொன்ன உடனே அவங்க வக்ஃபாரி இருக்கா இல்லையான்னு தெரியல வழக்கு அவங்க விசாரிக்க அவங்க நேரம் வர்றாங்க ஆனால் இது அருள் சொந்தம்னு சொல்லிருக்கிறாங்க அப்போ இந்த அமைச்சர் எங்கே போனார் இப்போ அமைச்சரை காணும் அதனால இதுக்கெல்லாம் தீர்வு காண அமைச்சர் வரணும்னு சொன்னால் நாம் எல்லாம் சேர்ந்து அந்த மலையை பாதுகாக்க பிப்ரவரி நாலாம் தேதி எல்லோரும் திருப்பரங்குன்றம் மலைக்கு நடக்கிற போராட்டத்திற்கு வாருங்கள் ஒரு அறப்போராட்டம் நாம் யாரும் எதிர்த்தல்ல இந்த மலையை காப்பாற்ற வேண்டும் திருப்பரங்குன்றத்துடைய இந்த முருகப்பெருமானுடைய மலை இந்துக்களுக்கு சொந்தமானது பல நூற்றாண்டுகளாக இருக்கின்ற அந்த மலையை காப்பாற்ற நாம் எல்லாரும் அந்த மலைக்கு போராட்டத்துக்கு பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு முகுந்தது முருகனுக்கு உகந்த நாள் அந்த அன்னைக்கு சாயங்காலம் மூன்று மணிக்கு எல்லாரும் அணி குடும்பத்தோடு வாருங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகிறோம்